ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات مضل له ومن يضلل وأشهد وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. وقال أيضا تعالى: أن اتبع ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. وقال نبينا عليه الصلاة والسلام: صيام يوم عرفة يكفر السنة الماضية والباقية. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا حكيم. புகழனைத்தும் ஏக வல்ல இறைவனாகிய ஈருலக தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபியின் மாபெரும் கிருபையினால் சங்கை பொருந்திய துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் சங்கை பொருந்திய முதல் பத்து நாட்களுடைய ஒரு ஜும்ஆவிலே, முதல் ஜும்ஆவிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல் இருக்கின்ற நாட்கள் சில முக்கியமான கடமைகளை உள்ளடக்கி இருக்கின்ற நாட்களை நாம் எதிர்நோக்க எதிர்நோக்கி இருக்கின்றோம். ஹஜ் என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி சென்றிருக்கின்ற ஹாஜிகள் எல்லாம் ஹஜ் கடமையை, ஹஜ் என்கின்ற அந்த அமலை ஆரம்பிக்கின்ற நாட்கள் எதிர்வர இருக்கின்றது. அதே சமயத்தில் உலகெங்கும் இருக்கின்ற முஃமின்கள், முஸ்லீம்கள் எல்லாம் தியாகத்தினுடைய வெளிப்பாடாக தியாகத்தின் உணர்வை வெளிக்கூடிய குர்பானி என்று சொல்லப்படுகின்ற அந்த தான் ஹஜ்ஜினுடைய தான் ஹஜ்ஜினுடைய அமலிலே பொதிந்திருக்கிறது தியாகம். அதன் வெளிப்ப இந்த உலகம் இருக்கும் காலமெல்லாம் ஒவ்வொரு வருடங்களும் அவர்கள் நினைவு கூறப்பட்டு ஈமானுடைய வலு என்றால் என்ன, எப்படி நாம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அல்லாஹ்வுடைய பேச்சை நாம் எப்படி கேட்கணும் என்பதற்குண்டான மிகப்பெரிய ஒரு அவர்களை பற்றி பேசாமல் கடக்க முடியாது. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நாம் பின்பற்றுகின்ற நிறைய மார்க்கத்திற்கு நிறைய சுன்னத்துகளுக்கு சொந்தக்காரர். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சுட்டி காட்டுவார்கள். அல்லாஹ் திருமறையில் சொல்லுகின்றான் அல்லவா, சும்மா வஹைனா இலைக்க நபியே, உங்களுக்கு நாம் வஹி இறக்கினோம், அனித்தபி மில்லத்த இப்ராஹீம ஹனீஃபா, எல்லா விதமான அசத்தியத்தையும் விட்டு முழுக்க முழுக்க அல்லாஹ்வை மட்டும் சார்ந்திருக்கிற இப்ராஹிமிய மார்க்கம். ஹனீஃபன்னா அதுதான், அனைத்து விதமான அசத்தியங்களையும் ஒதுக்கிவிட்டு எல்லாத்தையும் புறம் தள்ளிவிட்டு முழுக்க முழுக்க அல்லாஹ்வை சார்ந்ததற்கு ஹனீஃபன் என்று சொல்லப்படும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஹனீஃபன் என்று சொல்லுகின்ற தூய்மையான மார்க்கத்தை நபியே நீங்கள் பின்பற்றுங்கள் என்று உங்களுக்கு நாம் வஹி அணிவித்தோம் என்று அருள்மறை குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகிறான். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஹஜ்ஜை பற்றி சொல்லும் பொழுதும் சரி, குர்பானியை பற்றி நினைவுபடுத்தப்பட்ட போதும் சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அவர்களுடைய வழிமுறை என்பதை ஞாபகப்படுத்தியிருக்கிறார்கள். தெரியுமா, சஹாபாக்கள் கேட்கின்றார்கள் அல்லவா, மாஹியல் அல்லாஹியு யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் உல்ஹியானா என்ன, குர்பானி கொடுக்கிறதுனா என்ன யா ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்டப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னார்கள்? சுன்னத் அபீக்கும் இப்ராஹிம், என்னுடைய உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னத், அவர்களுடைய வழிமுறை என்று சொன்னார்கள். அருமை நாயகம் ரசூல் ஷரீஃபிலே அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமும் சரி, இப்ராஹிமும் அவருடைய வரலாறுகள் பதியப்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு பக்கம் மூசா பரவலாக பதியப்பட்டிருக்கிறது அல் குர்ஆன் ஷரீஃபிலே. குர்ஆனிலே அல்லாஹ் பலவிதமாக அறிமுகப்படுத்துகின்றான். அவர்களுடைய தன்மைகளை சொல்லி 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 அல்லாஹு தாலா என்ன செய்வான், இந்த சமூகத்திற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை என்னுடைய தோழராக நான் ஆக்கி கொண்டேன், ஹலீலாக உற்ற நண்பராக அவரை நான் ஆக்கி கொண்டேன் என்று ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை அல்லாஹு தாலா அறிமுகப்படுத்துவான். உற்ற நண்பர்னா சாதாரணமான உற்ற நண்பர் அல்ல. இந்த ஹலீல் அப்படிங்கிற வார்த்தை எல்லாத்துக்கும் பொருந்தாது. உலகத்துல நண்பர்கள் இருக்கலாம், எவ்வளவோ நண்பர்கள் இருக்கலாம். எந்த அளவுக்கு நண்பர்கள் இருக்கலாம்? சரி, அது உலகத்தில் என்ன சொல்லுகிறோம்? க்ளோஸ் ஃப்ரெண்ட் என்று சொல்லுகிறோம். இது உலகத்தினுடைய நட்பு. இதை விட ஒரு படி தாண்டி அல்லாஹ் குர்ஆனிலே ஹலீல் என்று சொல்லுகிறான். ஹலீல் என்றால் இந்த பட்டம் யாருக்கும் பொருந்தாது, ரெண்டே பேருக்கு மட்டும்தான் பொருந்தோம் அல்லாஹ் தாலா. ஒன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு இரண்டு பேருக்கு மட்டும்தான் இந்த ஹலீல் அப்படிங்கிற அந்த பட்டம் ஆக பொருத்தமாக இருக்கும். உற்ற நண்பர். எந்த அளவுக்கு உற்ற நண்பர்? அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்றால் எதையும் செய்வதற்கு தயாராக ஆனவர். அல்லாஹ் சொல்லிவிட்டான், அல்லாஹ் செஞ்சுட்டான், அல்லாஹ் இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் கட்டளையிட்டு விட்டான் என்றால் எதையும் செய்வதற்கு துணிந்தார்கள். எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. உலகத்தினுடைய ஆசாபாசங்கள் எதுவும் அவர்களை மறைக்கவில்லை இறைவனுடைய கட்டளைக்கு முன்னால். அதனால தான் அல்லாஹு தஆலா அவர்களை என்ன செய்கின்றான்? ஹலீலா வத்தகதல்லாஹ் இப்ராஹிம ஹலீலா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் ஹலீலாக, உற்ற நண்பனாக நான் ஆக்கி கொண்டேன் என்று திருமறை குர்ஆன் ஷரீஃபில் உண்மை உள்ளவர், இறைவனுடைய கட்டளைக்கு முற்றிலும் கட்டுப்படக்கூடியவர், ஷாக்கிருன் அவர் நன்றி செலுத்தக்கூடியவர், சித்தீகா சித்தீகன் நபியா அவர் உண்மையாளர். இதனால மிகப்பெரிய விளக்கங்களும் கருத்துக்களும் அதற்குள்ளாக ஒளிந்திருக்கும். சித்தீகன் அப்படிங்கிற பட்டத்தை சாதாரணமாக வாங்கிட முடியாது, பேர்ல வேணா வச்சுக்கலாம். ஆனால் அல்லாஹ்விடத்திலிருந்து சித்தீகன் இவர் உண்மையாளர் அப்படிங்கிற பட்டம் இதனுடைய தப்சீர்ல இந்த ஆயத்தினுடைய விளக்கத்தில் சொல்லுவார்கள். சித்தீக் அப்படிங்கிற பட்டம் அதற்குண்டான தன்மைகளை விளக்கி தப்சீர்ல முஃபஸ்ஸிரீன்கள் எழுதி தருவார்கள். என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? ஒன்று, அந்த சித்தை பாதிக்காது. உலகத்தில் நடக்கிற எந்த இழப்பாக இருந்தாலும் சரி, எந்த சோதனையாக இருந்தாலும் சரி, என்ன இன்பமாக இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் அவருடைய உள்ளத்தை பாதிக்காது. இறைவனுடைய வார்த்தைகள் மட்டுமே அவருடைய உள்ளத்தை பாதிக்கும். இறைவன் சொல்லுகின்ற கட்டளைகள் மட்டுமே அவருடைய உள்ளத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் தவிர அது பெரிய தாக்கத்தை அவருக்கு இழப்பை ஏற்படுத்தாது. இந்த தன்மை இந்த சித்தீகன் அப்படிங்கிற இடத்துல இருக்கும். அது ஹஸரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவரிடத்திலே ஆக பொருத்தமாக அமைந்தது. எந்த உலகத்தினுடைய ஆசையும் அவங்களுக்கு மறைக்கல. அவனுடைய வரலாற்றில் ரெண்டாவது அவனுடைய சமூகத்திலிருந்து வருகின்ற எதிர்ப்புகள், மூன்றாவது அந்த மன்னர் நம்ரூத் என்கின்ற அந்த மன்னனிடத்திலிருந்து வருகின்ற எதிர்ப்புகள், மூன்று மூன்று பக்கமும் அவர்கள் சோதனைகளால் சூழப்படுகின்றார்கள். தன்னுடைய தந்தை அவர்கள் வணங்குகின்ற அந்த இணை வைக்கின்ற இணை வைப்புகளை செய்யக்கூடிய தயாரிக்கக்கூடியவர்களாக அவர் இருக்கிறார். அவருடைய தந்தை ஆசர் என்பவர் தந்தையின் மூலமாக மிகப்பெரிய ஒரு சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அவருடைய சமூகம், ஒட்டுமொத்த சமூகமும் இணை வைப்பிலே மூழ்கி இருக்கிறது. ஒட்டுமொத்த சமூகமும் ஷிர்கிலே மூழ்கி போயிருக்கிறது. அந்த மன்னர் நம்ரூத் என்கின்ற மன்னர் அவர் அதற்கு மேலாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கொடுமைப்படுத்துகிறார், நோவினை தருகிறார். பொழுதும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இடத்திலும் தோற்று போகவில்லை. ஏன் தெரியுமா? இந்த விஷயம் எதுவுமே அவங்களுடைய உள்ளத்தை போய் பாதிக்கவில்லை. உண்மையான ஒரு முஃமினுடைய அடையாளம். இன்னைக்குமே நாம பலஸ்தீன்ல பார்க்கிறோம்ல, எவ்வளவு காலம் நீண்ட காலமாக அங்க பிரச்சனை எதிர்கொள்கிறார்கள்.
எவ்வளவோ போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவர்கள் எதிர்க்க தான் செய்கிறார்கள். அவங்களுக்கு இழப்புகள் நிறைய வரத்தான் செய்கிறது, பஞ்சங்கள் வருகிறது. உள்ளத்தில் ஈமானுடைய உறுதி இருக்கிறது. நம்மளுக்கெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இன்னைக்கு நம்ம இதுல அது நடந்திருந்தா நம்முடைய பலகீனத்துக்கு நம்மை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு அதவே போட்டு என்ன செய்வோம், சிந்திச்சுக்கிட்டு ஆஹா இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு. உலகத்தினுடைய ஆசபாசங்கள் எதுவுமே அவர் வந்து என்ன செஞ்சாங்க, சிந்தித்தார்கள் அல்லவா? எல்லா மக்களும் அப்ப என்ன சூழ்நிலையில இருக்கிறாங்க? எல்லாரும் தன்னுடைய இஷ்டத்திற்கு வழிபட்டதை சிந்திக்கிறார்கள். அல்லாஹ் திருப்பி இது என்னுடைய இரட்சகனாக இருக்குமோ என்று நினைக்கிறாங்க. நட்சத்திரம் என்னுடைய இறைவனா, நட்சத்திரம் ரப்பாக இருக்கும்? ஆரம்ப இறைவன் யார்? ஒருவன் மட்டும்தான் இறைவனாக இருக்க முடியும். மக்கள் எல்லாம் ஒரு வழியில போயிட்டு இருக்கிறாங்க, ஆனா இந்த வழிமுறைகள் எல்லாம் சரியான வழியாக தெரியவில்லை என்று எண்ணி யோசிக்கிறார்கள், சிந்திக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் பலம்மா ரஆ கௌகபன் கால ஹாதா ரப்பி, அதை பார்த்துட்டு கேட்கிறாங்க, இது என்னுடைய இரட்சகனாக இருக்குமோ விடுகிறது. மறந்தோன சரி, நம்முடைய இரட்சகன் மறையக்கூடியவன் கிடையாது, அவன் மறைய மாட்டான், மறைந்தால் அது இறைவனாக இருக்க முடியாது அப்படின்ட்டு அவர்கள் நினைத்து கொண்டு அடுத்து சந்திரனை பார்க்கிறார்கள். சந்திரனை பார்க்கிறார்கள், அதே மாதிரி எண்ணுகிறார்கள், அதுவும் மறைந்து விடுகிறது. சூரியனை பார்க்கிறார்கள், ஃபலம்மா ரஅஷம்ஸ கௌ ஃபலம்மா ரஅஷம்ஸ, சூரியனை பார்க்கிறார்கள். சூரியனை பார்த்துவிட்டு இது பெருசா இருக்கு, கால ஹாதா ரப்பி ஹாதா அக்பர், இது பெருசா இருக்கு, இது என்னுடைய இரட்சகனாக இருக்குமோ, இது என்னுடைய இறைவனாக இருக்குமோ என்று பார்க்கிறாங்க. அதுவும் மறைந்து விட்டது. ஏக இறைவன் அல்லாஹ் மட்டும்தான் இருக்க முடியும் என்ற ஒரு ஆழ்ந்த சிந்தனையை அன்றைக்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்க, ஆரம்பிக்கிறாங்க. இப்ராஹிம் அலையை ஏகத்துவத்தினுடைய அந்த வழியை என்ன செய்கிறார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தேர்ந்தெடுக்கலாம் வாழவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தீனை தந்திருக்கிறான், இஸ்லாத்தை தந்திருக்கிறார். அப்ப அதன்படி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், அல்லத்துல கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், அல்லாஹ்விடத்துல மன்றாடுறாங்க. இருக்கிறது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அறுப்பதாக கனவு காணுறாங்க. இது சாதாரணமான எவ்வளவு அல்லாஹுடைய கட்டளைக்கு நாம் இன்னைக்கெல்லாம் நிறைய காரணம் சொல்லுகிறோம். சாதாரண அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்ற ஒவ்வொரு நாளும் அஞ்சு நேரம் தொழுங்கப்பான்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். இதே மாதிரி நிறைய கட்டளைகள் இருக்கிறது. அதை செய்யறதுக்கு நாம் இன்னைக்கு என்ன செய்கிறோம், நிறைய காரணம் சொல்லி தள்ளி தள்ளி விட்டு போறோம். இல்லை இது இப்படி இருக்கு, அது அப்படி இருக்கு என்று சொல்லி இறை கட்டளைகளை நிறைவேற்றுவதற்கு காரணம் சொல்லி நாம் தள்ளி போகிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இறை கட்டளை கனவிலே அல்லாஹ் காட்டுகிறான். இப்ப போய் கேட்கிறாங்க பிள்ளைகிட்ட, தான் பெற்றெடுத்த பிள்ளை, ஆசை ஆசையாக இறைவனிடத்தில் கேட்டு அல்லாஹ்விடத்தில் பெற்றெடுத்த தன்னுடைய பிள்ளை, எவ்வளவு பாசம் இருக்கும் பிள்ளையின் மீது, ஒவ்வொரு தந்தைகளுக்கும் புரியும். தன்னோட கொஞ்சுவோம், விளையாடுவோம், எல்லாம் இருக்கின்ற அந்த பருவத்துல அல்லாஹ் என்ன கட்டளை இடுகிறான்? நீங்க போய் உங்க மகனை அருங்க என்று சொல்லுகிறான். எப்படி இருக்கும் கண்ணியமிக்கவர்களே? போய் அருங்க என்று சொல்லுகிறான். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தளரவில்லை. சொன்னது யார்? ரப்பு. சொன்னது யார்? அல்லாஹ். அல்லாஹ் சொல்லிவிட்டான். வேகமா போயிட்டாங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அண்ணோடத்துல. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்தை சொல்றாங்க. அப்படியா? அவங்களும் என்ன செஞ்சுட்டாங்க? அவங்களும் என்ன செஞ்சுட்டாங்க? அல்லாஹ் சொல்லி விட்டானா, சரி அப்படியே செய்யுங்க. பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளை சொல்லுகிறார், ரப்பு சொல்லிவிட்டானா, அல்லாஹ் சொல்லிவிட்டானா, அப்படின்னா அப்படியே செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் இறை கட்டளைக்கு முழுமையாக அடிபணிந்தவர்கள். அதனாலதான் அவர்களுடைய ஒவ்வொரு வருஷமும் இந்த பத்து நாட்களுக்குள்ளாக அவர்களை பற்றி அதிகமாக பேசப்படுகிறது. அவங்க பின்னணியில தான் நாம் செய்கின்ற ஒவ்வொருடைய குர்பானியும் ஹஜ்ஜினுடைய அமல்களும் இருக்கின்றது. எப்படிப்பட்ட குடும்பம் என்று பாருங்கள். ஒரு நபி எவ்வளவு நாம் இதில் பாடம் பெற வேண்டும், எவ்வளவு படிப்பினை, எவ்வளவு காலம் நம்ம அந்த வரலாறு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதில் நம்ம ஒன்று அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எந்த அளவுக்கு அவங்க பின்பற்றுறாங்க. அல்லாஹ் உத்தரவிட்டுட்டான். நாம ஒவ்வொரு நாளும் பயான் கேட்கிறோம், இது அல்லாஹ் இப்படி சொல்றான், குரான்ல அப்படி சொல்றான், இப்படி சொல்றான், நிறைய அங்கங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். சோசியல் மீடியாவில் கேட்கிறோம், வாட்ஸ்அப்பில் எல்லாத்துலேயும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். எவ்வளவு விஷயத்தை நாம அமல்படுத்துறோம், செயல்படுத்துறோம் என்பதை யோசித்து பாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள், அறுப்பதற்கு தயாரானார்கள். அறுப்பதற்கு தயாராகிற நேரத்தில் தான் அல்லாஹு தாலா, இப்ராஹிமே நீங்க அதற்கு பிறகு நீங்க இந்த ஆட்டை அருங்கள் என்று ஆட்டை கொடுத்து அதற்கு பிறகு நீங்கள் குர்பானியை நிறைவேற்றுங்கள் என்கின்ற இந்த குர்பானி என்கின்ற அந்த அமலை கடமையை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், அப்பொழுதுதான் முத முதல்ல நமக்கு கடமையாக ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நான் எத்தனை தடவை இறைவனுடைய கட்டளையை நாம் சரியாக கேட்டிருக்கிறோம், எத்தனை முறை நாம கேட்டு இருக்கிறோம், யோசிச்சு பாருங்க. இந்த வரலாறு பொழுதும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் சுய சிந்தனை, சுய சீர்திருத்தம், அவரவர்கள் சிந்தித்து பா அடுத்தவங்களை பார்த்துக்கிட்டு இருக்க தேவையில்லை. அவங்கவுங்க சிந்திச்சு பார்த்தாலே போதும். நான் எவ்வளவு இறைவனுக்கு கட்டுப்படுகிறேன், இறைவனுடைய வார்த்தைகளுக்கு கட்டளைகளுக்கு எவ்வளவு கட்டுப்படுகிறேன், இறைவன் தடுத்த ஹராமான, இறைவன் தடுத்த பாவமான காரியங்களிலிருந்து எவ்வளவு விஷயங்களிலிருந்து நான் தவிர்ந்து வாழுகிறேன், பாவத்தை விட்டு வெறுத்து ஒதுங்கி வாழுகிறேன், என்னால் முடிந்த அளவுக்கு எவ்வளவு நான் செய்கின்றேன் என்று ஒவ்வொருவர்களும் இந்த நேரத்தில் யோசித்து பாருங்கள் அருமையானவர்களே. அவ்வளவு பெரிய அல்லாஹ்வுடைய ரப்பினுடைய அந்த கட்டளையை அப்படியே நிறைவேற்றுவதற்கு தயாரானார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய தியாக உணர்வை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் நாம் என்ன செய்கிறோம், குர்பானி ஹஜ் பெருநாளையும் குர்பானி என்று சொல்லுகின்ற அந்த அமலையும் நாம் நிறைவேற்று. அதனால தான் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல என்ன சொல்றான், உங்களோட உள்ளத்துல என்ன குர்பானுடைய நோக்கம் என்ன, உங்களுடைய உள்ளத்துல தியாக உணர்வு இருக்கிறதா? லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். அல்லாஹ் சொல்லிட்டான், நீங்க அறுக்கின்ற மாமிசத்தையும் ரத்தத்தையும் அல்லாஹ் பார்ப்பது கிடையாது. உங்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற அந்த உணர்வு, உங்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற அந்த தக்வா, நான் இறைவனுக்காக எதையும் தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்கின்ற பின்னால் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு தத்துவம் என்பதை ஒவ்வொரு முஃமின்களும் சடங்காக பத்தோடு பதினொன்னாக போய்விடாமல் அதிலே ஒரு உணர்வு பெறுங்கள், அதிலே பாடம் பெறுங்கள், அதிலே படிப்பினை பெறுங்கள். பெற்றது மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில அதை செயல்படுத்துங்கள். இஸ்லாம், அஸ்லிம், முஸ்லீம்னா என்ன? கட்டுப்பட முடியும். எல்லாத்துக்கும் சேர்ந்து கட்டுப்பட்டு நடக்கிறவர் தான் முஸ்லீம். அல்லாஹுடைய ரசூலுடைய கட்டளைகளை கேட்டது மட்டுமல்லாமல் கேட்டோம், நாங்கள் கட்டுப்பட்டோம், அதன்படி வாழ்க்கையில செயல்படுத்தினோம் என்று வாழுகிறோம் அல்லவா, அதுதான் முஸ்லீம் அப்படிங்கிற அந்த பேருக்கு உண்டான முழுமையான விளக்கம். அதனால இந்த குர்பான் தருகின்ற அந்த பாடங்களை உறுதியாக எடுத்துக்கொள்ளுங்க. குர்பானுக்காக வேண்டி நாம் தயாராக இருக்கிறோம். குர்பானி அப்படிங்கிறது சில ஒரு சில சட்டங்களை நாம் ஞாபகப்படுத்த வேண்டும். அதாவது குர்பானி அப்படிங்கிறது தன்னுடைய யாரின் மீது கடமை, யார் அவசியம் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால், யாருக்கு, அதாவது தன்னுடைய தேவை போக, தன்னுடைய குடும்பத்தாருடைய தேவை போக, கடன்கள் எதுவும் இல்லாமல் இதெல்லாம் போக மீதம் யாருக்கு பணம் இருக்கின்றதோ அவர் மீது குர்பானி என்பது கடமையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒவ்வொருவரும் குர்பானி என்ன செய்ய வேண்டும், கட்டாயம் கொடுக்க வேண்டும். இதெல்லாம ஒருத்தர் கடன் இருக்கு, நான் ஏற்கனவே ஆல்ரெடி கடன் கொடுக்க வேண்டியது இருக்குன்னா அவர் முதல்ல போய் கடனை தான் நிறைவேற்ற வேண்டும். கடனை தான் அவர் என்ன செய்யணும், முதல்ல நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் குர்பானிங்கிற கடமைக்கு வர வேண்டும். அதனால இதெல்லாம் தன்னுடைய தேவை போக, தன்னுடைய குடும்பத்தார்களுடைய தேவை போக, கடன் போக, இதெல்லாம் போக மீதி பணம் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர் என்ன செய்ய வேண்டும், குர்பானி கொடுப்பது அவருக்கு என்ன செய்கிறது, கடமையாக இருக்கிறது. அதே போல குர்பானிக்காக வேண்டி நாம் தேர்வு செய்கின்ற பிராணிகள், குராபு குர்பானியில ஆடு கொடுப்பது ரொம்ப சிறந்தது, மிகச் சிறந்ததாக இருக்கிறது. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆடு கொடுத்திருக்கிறார்கள் என்ற ஹதீஸ்களில் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். அதனால ஆடை தேர்வு செய்வது முடிஞ்ச அளவுக்கு ஆடுகளை செய்து கொடுப்பது, அதை தேர்வு செய்கின்ற விஷயத்தில் கூட ஹதீஸுகளில் நமக்கு நிறைய வழிகாட்டுதல் தந்திருக்கிறது. அது நொண்டியாக இருக்கக்கூடாது, குருடாக இருக்கக்கூடாது, காது அறுபட்டதாக இருக்கக்கூடாது, கண் நோய் உள்ளதாக இருக்கக்கூடாது. பார்க்கறதுக்கு அது ஆடை பார்க்கும்போதே அது நல்ல ஆடா இல்லையா, அது பார்க்கும்போதே அது ஒரு சோர்வா, அது ஒரு நோய்வாய்ப்பட்ட மாதிரி பலகீனமான நிலையில் அந்த ஆடுகள் இருக்கக்கூடாது. எல்லாம் போக அது பார்ப்பதற்கு நல்ல ஒரு தெளிவான ஆடாக இருக்க வேண்டும். தெளிவான ஆடாக சில பேர் எடுக்கிற அந்த காயடிக்கப்பட்ட பிராணியை பற்றி சில பேர் கேட்டாங்க, அது தாராளமாக கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய அந்த செய்தியில் வரும், ரசூலுல்லாஹ் அறுத்த அந்த ஆட்டை பற்றி சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், கபஷைனி அலீமைனி, மிகப்பெரிய ரெண்டு ஆடுகள், சமீனைனி அக்ரனைனி, ரெண்டு கொம்பு உள்ள நல்ல குண்டாக பார்ப்பதற்கு கொழுத்து இருக்கக்கூடிய ரெண்டு ஆடுகள், அம்லஹைனி மௌஜு ஐனி, ரெண்டும் காயடிக்கப்பட்ட காயடிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்ற அந்த ஆடுகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குர்பானிக்காக வேண்டி கொடுத்தார்கள் என்பதையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பின் மூலமாக நாம் என்ன செய்கின்றோம், காண முடிகிறது. அதனால ஆடுகளை வாங்கக்கூடியவர்கள் அதை முன்கூட்டியே வாங்கி, சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து இருந்த பழக்கம் அதுதான். கடைசி நேரத்தில் அந்த நேரத்தில் போய் வாங்கி டக்குன்னு அறுக்காம நீங்கள் முன்கூட்டியே சஹல் ரலியல்லாஹு நிறைய சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க, நாங்கள்லாம் குர்பானிக்காக வேண்டி என்ன செய்வோம், முன்னாடியே போய் ஆடை வாங்கி அதுக்காக வேண்டி தயார்படுத்துவோம். அதை வந்து வாங்குறது மட்டுமல்ல, வாங்கி நல்லா பராமரிக்கணும். நல்ல முறையில் அந்த ஆடுகளுக்கு உணவை போட்டு நல்லா வளர்த்து கொழுக்க வைப்போம். ஹதீஸில் வரும். அதை நாங்கள் என்ன செய்வோம், நல்லா கொழுக்க வைப்போம். கொழுக்க வச்சுட்டு தான் அந்த பெருநாள் தினத்தன்று நாங்கள் என்ன செய்வோம், பிறகு குர்பானியை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சஹல் ரலியல்லாஹு போன்ற சஹாபாக்கள் மூலமாக என்ன செய்கிறோம், நாம் ஒரு உணர்வுபூர்வமான நிலையில நிறைவேற்ற வேண்டும். அதே போல கூட்டு குர்பானி கொடுக்கக்கூடியவர்களும் கவனமாக, ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய வந்து விட்டது, அது யார் எப்படி சரியாக நிறைவேற்றுறாங்க இல்லை அப்படிங்கிறத அதில் பல சிக்கல்கள் பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அதை கொடுக்கும் பொழுதும் கூட தெளிவான ஒரு சரியான ஒரு ஆட்களை தேர்வு செய்து இன்ஷா அல்லாஹ் அதையும் கொடுத்து அதிலையும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல வருகின்ற அரஃபாவுடைய நோன்பு இன்ஷா அல்லாஹ் துல்ஹஜ் பிறை ஒன்பதாம் நாள், நம்மை பொறுத்தவரையும் பிறை பார்த்த கணக்கிலிருந்து துல்ஹஜ் பிறை ஒன்பது என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு தான் அரஃபாவுடைய நோன்பு வைக்கணும். நாம் அதை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க தேவையில்ல. அங்கே அரஃபாவில் இருக்கிறாங்க, நம்ம இங்கே போகும்போது அந்த இதை பற்றி நாம் என்ன செய்ய வேண்டியதில்லை, கவலைப்பட தேவையில்லைன்னா ஹதீஸினுடைய விளக்கங்களின் மூலமாக, ரசூலுடைய வாழ்க்கை முறையின் மூலமாக, ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருக்கிறப்பெல்லாம் துல்ஹஜ் பிறை ஒன்பது என்றைக்கு இருக்கிறதோ அன்றைக்கு தான் அரஃபாவுடைய நோன்பு வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம நாம் இங்கே பெற பார்த்ததின் அடிப்படையில் நமக்கு துல்ஹஜ் பிறை ஒன்பது என்பது வருகின்ற வெள்ளிக்கிழமை, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நாம் என்ன செய்யணும், அந்த அரஃபாவினுடைய நோன்பை வைக்க வேண்டும். அது சுன்னத்தான ஒரு நோன்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் அரஃபாவினுடைய நோன்பு வைக்கிறார்களோ யுகஃபிரு சனத்தல் மாலியா வல் பாக்கியா, முன்னால் சென்ற ஒரு வருடம், பின்னால் வர இருக்கின்ற இன்னொரு ஒரு வருடம், இந்த ரெண்டு வருடத்தினுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அந்த அரஃபாவினுடைய நோன்பு இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னார்கள். அந்த அதனுடைய சிறப்புகளை பற்றி நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதனால் அதனால் அருமையானவர்களே, அந்த நோன்பையும் இன்ஷா அல்லாஹ் ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் நோற்பதற்காக வேண்டி நியத்து செய்யுங்கள். நியத்து செய்து வர இருக்கின்ற எல்லா அமல்களையும் இறைவனுடைய பொருத்தத்திற்காக வேண்டி, அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற வேண்டும், அல்லாஹுடைய அன்பை பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் நீங்கள் அமல் செய்யுங்கள். அதுவும் இந்த பத்து நாட்களில் நீங்கள் நாம போன வாரமே ஞாபகப்படுத்தணும், இந்த நாம் கடந்து கொண்டிருக்கிற துல்ஹஜ்ஜினுடைய அந்த பத்து நாட்களில் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் பிரியப்படுகிறான். நம்ம செய்கின்ற எல்லா அமல்களையும் என்ன செய்கிறான், பிரியப்படுகிறான். அதையும் கவனத்தில் வைத்துக்கொண்டு வாய்ப்புகளை பயன்படுத்தி அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்று வெற்றி பெறக்கூடிய மக்களாக இல்லாமல் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்கவர்களே, இன்ஷா அல்லாஹ் நாளை குறிச்சிமலை புதுப்பள்ளி வாசலில் காலை ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் ஹல்கா ஜோடு நடைபெற இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஜமாத்தார்கள் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். சுன்னத் தொழாதவர்கள் சுன்னத் தொழுங்கள்.